Hi, welcome to Shruti TV. நான் உங்கள் அத்ரி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மக்கள் திலகம் நடித்து வெளிவந்த எங்கள் வீட்டு பிள்ளையோட 50வது பொன்விழா.
எந்த தாளத்தில் காதல் சொல்ல காதில் மெல்ல காதல் சொல்ல காதில் மெல்ல காதல் சொல்ல அந்த காலம் வந்தாச்சா, அந்த காலம் வந்தாச்சா. Love birds, love birds, love birds, love birds, தங்கத்தின் மீதா.
தொட்டால் பூமலரும்,
தொடாமல் நான் மலர்ந்தேன்,
சுட்டால் பொன் சிவக்கும்.
சுடாமல் கண் சிவந்தேன்.
பழரசத்தோட்டம் பனிமலர் கோட்டம் பாவை முகமல்லவா, பாவை முகமல்லவா.
அழகிய தோள்கள் பழகிய நாட்கள் ஆயிரம் சுகமல்லவா, ஆயிரம் சுகமல்லவா.
தொட்டால் பூமலரும்,
தொடாமல் நான் மலர்ந்தேன்,
சுட்டால் பொன் சிவக்கும்.
சுடாமல் கண் சிவந்தேன்.
ஓ.
நன்றி. வந்திருக்கும் அத்துணை மூத்த கலைஞர்களுக்கும் எங்களுடைய
உன்னை அறிந்தால், உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா? மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள்.
எல்லாருக்கும் நமஸ்காரம். எங்கள் வீட்டு பிள்ளை விழாவில் கலந்து கொள்ளும் ஒரு வாய்ப்பை கொடுத்தா உங்கள் எல்லோருக்கும், இங்கே மேடையில் இருக்கும் எல்லோருக்கும், இந்த விழாவை அரேஞ்ச் பண்ணாங்களே அவங்களுக்கு எல்லாருக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் திலகத்தை பற்றி ஒவ்வொரு படத்திலையும் என்னென்ன நடந்ததுன்னு சொல்லணும்னு ஆசை, ஆனால் டைம் போகாது. அதில் சில விஷயங்கள் மட்டும் சொல்கிறேன். எங்கள் வீட்டு பிள்ளை அந்த படம் 25 வீக்ஸு ஆனப்போ நாங்கள் ஒவ்வொரு ஊருக்கும், அப்போது எல்லா படம் ஓடுச்சுன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஊர்களுக்கு அத்தனை கலைஞர், டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் சேர்ந்து போவோம். மதுரை போயிருந்தோம், திருச்சி போயிருந்தோம், கோயம்புத்தூர் போயிருந்தோம், திருநெல்வேலி போயிருந்தோம், கரூர் போயிருந்தோம், பாண்டிச்சேரி போயிருந்தோம், நிறைய எல்லா ஊருக்கும் போயிருந்தோம். அதில் ஒரு விஷயம் சொல்லணும் நான். மதுரையிலே அங்கே தியேட்டரில் முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் இப்படி நிற்கிறோம். எதிரெல்லாம் இதே மாதிரி ஜனங்க நின்றுட்டு எங்களை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது ஒரு பொண்ணு ஓடி வந்துட்டு என் கன்னத்தை கடிச்சிருச்சு. அப்புறம் நான் ஓன்னு கத்துட்டு, என் அன்பு தெய்வம் எம்.ஜி.ஆர் எப்பவுமே ஒரு டாக்டர் வச்சிருப்பாரு. அவரோட சுப்பிரமணியம்னு சொல்லிட்டு டாக்டர் சுப்பிரமணியம் அவரோட இருப்பார். அவர் எப்போ கூடவே வருவார். உடனே எம்.ஜி.ஆர் சொன்னார், சருவுக்கு என்னமோ பல்லு விழுந்துருச்சு, என்னமோ கொஞ்சம் செக் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னார். நான் ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டேன். உடனே அவர் வந்து பார்த்து, இல்லை அந்த பொண்ணு மெதுவாக தான் கடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் அழ ஆரம்பித்த உடனே எம்என் நம்பியார் வந்திருந்தார். ஐயையோ அந்த பொண்ணு என்னையாவது கடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே போய் போய் சரோஜா தேவி போய் முத்தம் கொடுத்துருச்சு. அது அந்த பொண்ணை கூப்பிடுங்க, என்ன கடிக்கிட்டோம் அப்படின்னாரு. இந்த மாதிரி ஏன் இப்படி சொன்னாருன்னா நான் சிரிக்கிட்டோம், இந்த வலியை மறக்கட்டோம்னு சொல்லிட்டு எம்என் ராஜா எப்படி இவர் எம்என் நம்பியார் சொன்னார். இந்த மாதிரி எத்தனை விஷயங்களை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அப்புறம் அந்த நீங்கள் அன்பவா படம் இப்போ தான் காமிச்சாங்க. அதில் வந்து ஊட்டியில் ரொம்ப குளிர், இப்போ மாதிரி இல்லை, அப்போல்லாம் ரொம்ப பயங்கர குளிர். இத்தனை பப்ளிக்கெல்லாம் இருக்காது. 2 மணிக்கே நம்மளை எழுப்பி விட்டுடுவாங்க. மேக்கப்பெல்லாம் போட்டுட்டு மிஸ்ட் வரணும், அதை பார்க்கறதுக்காக போவோம். அங்கே நான் போய் உட்காந்து ரொம்ப குளிர். எனக்கு ரொம்ப இவர் எம்.ஜி.ஆர் காஃபி டீ சாப்பிட மாட்டார், அதே மாதிரி நானும் காஃபி டீ சாப்பிட மாட்டேன். அப்போது வந்து என் கூட நடித்த ஒரு நடிகை கிட்ட சொன்ன, ஐயோ எனக்கு குளிருது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு. நான் கொஞ்சோண்டு உங்களுக்கு ஒரு இது கொண்டு வந்து கொடுக்குறேன், நீங்கள் சாப்பிடுங்க, உடனே உங்களுக்கு குளிரெல்லாம் போயிடும். ஐயோ கொடுங்களே, ரொம்ப குளிருக்கு, என்னால் தாங்க முடியல அப்படின்னு நான் சொன்னேன். உடனே பின்னாடி இருந்து எம்.ஜி.ஆர் கவனிக்கிறார். உடனே அந்த பொண்ணை கூப்பிட்டாரு, ஏதோ பேசாரு. இந்த பொண்ணு சும்மா ஆயிடுச்சு. நான் அவளை கூப்பிட்டு கேட்டேன், எங்கே ஏதோ கொடுக்குறேன்னு சொன்னேன், நீ கொடுக்கவே இல்லை, எனக்கு குளிருது, சீக்கிரம் கொடுன்னு. ஐயையோ அங்கே பாருங்க பார்த்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னு எனக்கு கோபம் வந்தது. நேராக எம்.ஜி.ஆர் கிட்ட போனேன். நீங்கள் எதுக்காக அந்த பொண்ணுக்கிட்ட எனக்கு ஏதோ கொடுக்கணும்னு இருந்தாவா கொடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் எதுக்கு சொன்னீங்க? எனக்கோ குளிர், நீங்கள் பேண்ட்டு கோட்டெல்லாம் போட்டுட்டு நல்லா வந்துட்டீங்க, நாங்களும் ஒரு புடவை ஒரு ப்ளவுஸு, எங்களுக்கு எவ்வளோ குளிர் இருக்கும் அப்படின்னு சிரிச்சிட்டே இருக்காரு. அவருக்கு கோபமே வரல. நான் சொன்னேன், நீங்கள் சிரிச்சிட்டே இருக்காதீங்க, எனக்கு குளிருது அப்படின்னு. கொஞ்சம் இருன்னு சொல்லிட்டு அவரோட ஒரு சபாபதினு ஒரு பையன் இருந்தான், அவனை இப்படி கூப்பிட்டாரு. கூப்பிட்டு உடனே இப்படி பார்த்தாரு அந்த பையன். அந்த பையன் உடனே புரிஞ்சுக்கிட்டான். இவ்வளோ பெரிய கிளாஸ்ல பால் சர்க்கரையில போட்டு சூடு சூடாக கொண்டு வந்து இதை குடி, குளிரெல்லாம் போகும் அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், ஏன் நீங்கள் எல்லாத்துக்கும் வந்து வந்து நான் என்ன பண்ணுறேன் எல்லாம் பார்த்துக்கிட்டு அப்புறம் வந்து அவங்கள வேண்டான்னு சொல்லிடுறீங்க அப்படின்னு. எதுக்கு சொல்கிறேன், என் மேலே எவ்வளோ அக்கறை என்ன அவருக்கு, அவ்வளோ நல்லா என்ன அவர் ஷூட்டிங்கில் என்ன அவ்வளோ நல்லா என்னை பார்த்துக்கிட்டாரு. என்னுடைய கால் ஷீட்டுக்கெல்லாம் சொல்லுவார், முதல்ல சரோடைய ஷார்ட்டை எடுத்துருங்க, என்னது அப்புறம் எடுங்க, அவளை 4 பாஷையில் ஆக்ட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி அப்புறம் அந்த பொண்ணு சொல்லியிருக்காரு, ஏய் நீ என்ன பிராண்டி கொடுக்குறியா சரோஜாக்கு, நீ எந்த ஊர்லேருந்து வந்திருக்க, அவங்க அம்மா ருத்ரம்மா தெரிஞ்சுன்னா உன்னை பீஸ் பீஸாக பண்ணிட்டு ஊருக்கு பேக் பண்ணிடுவாங்க. இன்னொரு தடவை அவர்கிட்ட போயிட்டு இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அந்த காலத்தில் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த காலத்து ஜனங்களுக்கு என் அன்பு தெய்வம் எம்ஜிஆரை பற்றி நிறைய தெரியாது. சும்மா தெரிஞ்சு வச்சிருக்காங்களே தவிர உண்மையான எத்தனை விஷயங்கள் அவரை பற்றி இருக்குன்னா அது ராமாயண மகாபாரதத்தை விட நாங்கள் மோசம். அந்த அளவுக்கு அவருடைய விஷயங்கள் இருக்கு. முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, கோல்டன் ஸ்டுடியோன்னு இருந்தது. அங்கே ஒரு நடிகர் சங்கத்திலிருந்து ஒரு சந்தை மாதிரி வைப்பாங்க. பழக்கடை, ஸ்வீட்டு, அப்புறம் புடவை கடை எல்லாம் வைப்பாங்க. அப்புறம் போட்டியெல்லாம் வைப்பாங்க. சாவித்ரி அம்மா இந்த ஸ்பூனில் எலுமிச்சை பழம் வச்சுக்கிட்டு ஓடணும். ஓடிட்டு ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குவாங்க. அப்புறம் ரன்னிங் ரேஸ் பண்ணும்போது சாவித்ரி அம்மாங்க தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வரும். எனக்கு ரொம்ப கூச்சம், நான் போக மாட்டேன். நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டுட்டு ஒவ்வொரு கடை, ஏன்னா அங்கே ஏன் வச்சாங்கன்னா நாங்கள் எல்லாம் கடைகள்லாம் போக முடியாது, அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மீட் பண்ணிட்டோம் ஆர்டிஸ்ட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் இப்படி போயிட்டே இருந்தேன். உம்முடியார் அங்கே கடை வச்சுருந்தார். அங்கே போய் பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே ஒரு நெக்லஸ் இருந்தது. ஐயோ எவ்வளோ நல்லா இருக்குது அந்த நெக்லஸ், எனக்கு வேணும்னு. இல்லைம்மா சாவித்திரம்மா அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க, கொடுக்க முடியாது. ஐயோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு. இல்லைம்மா அவங்க அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க, நீங்களும் வேணும்னா ஆர்டர் கொடுங்க, பண்ணி கொடுங்க. எனக்கு ஆர்டரில் வேண்டாம், நான் உடனே வாங்கி போட்டுக்கணும் அப்படின்னு சொன்னேன். அவர் சொல்லிட்டார் இல்லை அப்படின்னு. அப்புறம் நான் சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தாய் காத்தானேன்னு படம் 100வது நாள் நம்ம நாகிரெட்டியார் சார் தான் அந்த விழாவுக்கு தலைமை தாங்கியிருக்காரு. அவர் தான் எங்களுக்கெல்லாம் அவார்டு கொடுத்தாரு. அப்புறம் சரோஜாதேவின்னு கூப்பிட்டாங்க. நான் ஸ்டேஜுக்கு போனேன். அசோகன் போனார், அவருக்கு மோதிரம் கொடுத்தாங்க, ஒருத்தர் வாட்ச் கொடுத்தாங்க, ஒருத்தர் ஒவ்வொரு அப்பா. இப்போ இந்த காலத்து மாதிரி எல்லாம் இல்லை, அப்போ பரிசெல்லாம் ரொம்ப பெருசு பெருசாக கொடுப்பாங்க. அப்புறம் நான் போனதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய ரெண்டு பாக்ஸ் ஒன்று என்கிட்ட கொடுத்தாரு. நம்ம நாகிரெட்டியார் கொடுத்தாரு. வாங்கிட்டு எம்.ஜி.ஆர் பிக்சர்ஸ் வாங்கியிருந்தாங்க அந்த படத்தை. அப்புறம் நான் கீழே வந்து என்ன இருக்குன்னு திறந்து பார்த்தேன், இந்த நெக்லஸ் இருந்தது. எப்படின்னா அவரு பின்னாடி வந்துட்டு இருக்காரு. நான் நெக்லஸ் கேட்டது அவங்க இல்லைன்னு சொன்னது. நான் அப்படி ரொம்ப டல்லானது எல்லாம் பார்த்துருக்காரு. தேவரண்ணாவை கூப்பிட்டு, பாவம் சரு அவள் ரொம்ப ஆசைப்பட்டா, அதனால நம்ம வந்து எல்லாருக்கும் எதை எதை கொடுக்கும்போது அவள் ஆசைப்பட்டதை நாம் வந்து உம்முடைய ஆர்டர் கொடுத்து பண்ணிட்டு அதை கொண்டு வந்து அந்த 100வது நாளுக்கு அவளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஸோ இந்த நெக்லஸ்க்கு இத்தனை ஸ்டோரி. ஆனால் என் அன்பு தெய்வம் இல்லைன்னாலும் இங்கே இருக்காது. நான் அதுக்காக தான் இன்னைக்கு எங்கள் வீட்டு பிள்ளை படத்துக்காக இதை வந்து போட்டுட்டு வந்தேன். நான் சாதாரணமாக இப்பெல்லாம் நிறைய நகை போடுறதில்லை, நிறைய இது இல்லை, எல்லாம் போட்டு எல்லா பிக்சரில் நான் போடாத நகைகள் எல்லாம் முடிஞ்சு போன ஒரு இது. அதனால நான் இன்னைக்கு எங்கள் வீட்டு பிள்ளைன்னு சொல்லிட்டு நான் இந்த நெக்லஸ் போட்டுட்டு வந்தேன். இந்த மாதிரி எத்தனை கதைன்னா ஒவ்வொரு படத்தில் நடந்திருக்கிற விஷயங்களை நான் சொல்லிகிட்டே போகலாம். என் அன்பு தெய்வத்தை பற்றி. அப்புறம் இது அன்பேவால நாங்கள் ஸ்கேட்டிங் பண்ணுவோம். அந்த ஸ்கேட்டிங் வருது இதில் சிம்லாவில். ஐயோ குளிர் நல்லா இங்கே ஏறி போச்சு எனக்கு. குளிருது குளிருது குளிருதுன்னு சொன்ன உடனே பாவம் உடனே சொல்லிட்டு பாலை வரவழைச்சி எனக்கு பாலை கொடுத்தாரு. இந்த மாதிரி எத்தனை விஷயம் நான் விழும்போதெல்லாம் பாவம் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருப்பார். அப்புறம் முதல்ல அவர் விழுந்துட்டு அதுக்கப்புறம் என்னை விழ வைப்பார். இந்த மாதிரி அது சொல்லவே முடியாது. நிறைய அது வந்து அவரை பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயங்களை சொல்லலாம். ஆனால் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தெய்வம். இன்னைக்கு நான் திங்கிற சோறு அவர் கொடுத்தது. இந்த தமிழ் மக்கள் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் எம்.ஜி.ஆர் யாரும் என்னை பொறுத்த வரல, எம்.ஜி.ஆர் என்னோட தான் இருக்காரு. நான் அவர் ஏதாவது வேண்டிக்கிட்டேன்னா நடக்குது. அதனாலே எனக்கு என்ன அப்படியா ஏன் அதை கொண்டு வந்து இங்கே வைக்க, எம்ஜிஆரே வேற அவரே வேற, அப்படியெல்லாம் இது சேர்க்கக்கூடாது. அவங்கவுங்க திறமைக்கு எப்படி வேணுமோ அப்படி பண்ணுவாங்க. ஆனால் எம்.ஜி.ஆர் மாதிரி யாரும் பேர் வாங்க முடியாது. அப்படி இருக்கும்போது எந்த டைலாகோ கொண்டு வந்து எப்படியோ கொண்டு வந்து அதெல்லாம் நம்ம சேர்க்கக்கூடாது. அவங்கவுங்க கெப்பாசிட்டி அவங்கவுங்க எப்படி. ஆனால் எம்.ஜி.ஆர் இந்த மாதிரி 50 வருஷம் ஒரு விழாவுக்கு இத்தனை கூட்டம் இல்லை வருமா? எல்லாரும் வருவாங்க.
அவர் என்ன அவருக்காக என்ன வச்சிருக்காரு? ஒண்ணுமே இல்லை. இந்த பேரு எல்லாருடைய இதயத்தில் அவர் குடியிருக்காரு. அதுதான். அதனால அவரை வந்து நீங்க யாரோட கம்பேர் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். அவரு கோவம் வந்தது நான் பார்த்ததே இல்லை. எத்தனை விஷயங்கள் அவர் வாழ்க்கையில, எத்தனை துன்பங்கள், எத்தனை என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு. நான் என்னைக்குமே அவர் கோச்சுக்கிட்டு நான் பார்த்ததே இல்லை. எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு. அதனால அவரை வந்து நீங்க யாருக்கும் கம்பேர் பண்ணாதீங்க. அவர் என்னைக்கும் உயிரோட தான் இருக்காரு, இருப்பாரு, இருந்துகிட்டே இருப்பாரு. வணக்கம்.
வணக்கம்மா, ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. தமிழ் திரைப்பட வரலாற்றுல.
பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே வந்து சரோஜாக்கா பேசுறத வந்து கேட்கறதுக்கு ஆவலா இருப்பாங்க. ஏன்னா அவங்க குரல் வந்து அன்னைக்கும் கிளி மாதிரி தான் இருந்தது, இன்னைக்கும் கிளி மாதிரி தான் இருக்கு. அதனால நான் நிறைய நேரம் பேசி டைம் எடுத்துக்க விரும்பலை. ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்றேன். அவங்கள பார்த்து பார்த்து ரசிச்சு ரசிச்சு வளர்ந்த ஒரு குழந்தை நட்சத்திரம் நான். ஏன்னா எங்க அம்மா வந்து பல நாட்கள் அவங்க கிட்ட வந்து ஒரு சிக அலங்காரம் பண்றவங்களா இருந்தாங்க. எனக்கு அதை சொல்றதுல வந்து எந்த விதமான ஒரு அவமானமும் கிடையாது. ஏன்னா எங்க அம்மா வந்து அந்த மாதிரி அவங்க கிட்ட ஒர்க் பண்ணி சரோஜாக்கா நான் நிறைய படத்துல ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஐயோ பாவம், அது சின்ன குழந்தை, அதுக்கு வேஷம் கொடுங்க, அதுக்கு வேஷம் கொடுங்கன்னு அப்படி சொல்லி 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 எனக்கு நிறைய படம் வாங்கி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அவங்க முன்னாடி நான் வந்து ஒரு தயாரிப்பாளர் ஆகி ஒரு 150 பேரை வச்சு நான் வேலை வந்து ஒரு ஆஃபீஸ் நிறுவனம் நடத்தி அவங்க முன்னாடி நிற்கிறத வந்து அது அவங்களுடைய எனக்கு கொடுத்த ஆசீர்வாதம் நான் நினைக்கிறேன். அவங்கள மட்டும் இங்கே சொல்லக்கூடாது, அவங்க அம்மாவையும் சொல்லணும். நாங்கள் அஜிமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். அந்த அஜிக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். வந்தால் என்னை சாப்பாடு கொடுக்காம அனுப்பவே மாட்டாங்க. இல்லை சரோஜா கிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும். அவங்க நடித்த எல்லா படத்துலையும், அதுவும் முக்கியமாக அந்த சச்சச்சா, லவ் பேர்ட்ஸ், இதெல்லாம் வந்து என்னை வந்து ஏய் ஆடு அப்படின்னுவாங்க. அவங்க முன்னாடி கவுன் பிடிச்சிட்டு ஆடுறது தான் எனக்கு வேலை. அவங்க எப்போ ஃப்ரீயாக நான் பக்கத்து செட்டில் ஷூட்டிங்கில் இருந்தால் கூட அவங்க முன்னாடி வந்து அந்த பாட்டெல்லாம் வந்து நான் ஆடி காமிப்பேன். அண்ட் அவங்களோட சிஸ்டர் டாக்டர் புவின்னு சொல்லிட்டு நானும் புவனேஸ்வரி ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். இன்னைக்கு புவி பொண்ணு வளர்ந்து பெருசாக இருக்க பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்ஃபேக்ட் அடையாறு வீட்டில் நான் வந்து நிறைய நாட்கள் விளையாடி இருக்கேன். அண்ட் இன்னொரு விஷயம் இங்கே முக்கியமாக சொல்லேன், ஏன்னா அவங்க அன்பேவா ஆக்ட் பண்ணும்போது நாங்கள்லாம் ஏவிஎம்ல வந்து கான்ட்ராக்டில் இருந்தோம். குழந்தை தெய்வம் தெலுங்கு வந்து அப்போ ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. இதே வின்சென்ட் அங்கிள் தான் கேமரா. எனக்கு வந்து நெஞ்சிலூர் அழைப்புல அவர் தான் வந்து கேமரா.
அண்ட் அவர் எப்பவுமே வந்து என்ன பண்ணுவார்னா, க்ளோஸ்அப்லாம் முதல்ல குழந்தைங்களுக்கு எடுக்கணும், ஃபர்ஸ்ட் ஷாட் அவங்களுக்கு தான் எடுக்கணும், ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க பசங்கன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஷாட் எனக்கு வைப்பாங்க. அதனால் தேவிகா அக்கா நாகேஷ்டா கூட சண்டை போடுவாங்க, ஏய் இங்கே வாடி குண்டு சுப்பின்னு. ஏன்னா அப்பவே கொஞ்சம் கொழுக்கு முழுக்குன்னு தான் இருப்பேன். ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட் ஷாட் எடுப்பாங்க. அதனால் இங்கே வந்து ஜெயனந்த் சாரும் வந்திருக்காரு, ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். இன்னொன்று இங்கே என்னென்னா, ஆக்சுவலாக விஜயா வாகினி பற்றி நான் சொல்லணும்னா, சைல்டுஹுட்ல இருந்து அந்த காம்பவுண்டில் தான் நெஞ்சிலூர் ஆலயம், தில்லேக் மந்திர், மனசே மந்திர் எல்லா படமும் அங்கே தான் பண்ணாங்க. சத்ய ஹரிச்சந்திரா, தமிழ், தெலுங்கு. அந்த பாம்பு கடிக்கிறது மட்டும் தமிழில் வந்து நான் கன்னடத்தில் வந்து என்னை வந்து பாம்பு கடிக்கும், தெலுங்குல இருக்கிற குழந்தை வந்து அந்த பாம்பு பக்கத்தில் கடிக்க வந்து காலை இழுத்துக்கும். சின்ன பிள்ளைல நான் ரொம்ப தைரியசாலி. ஸோ அந்த மாதிரி பாம்பு கொத்துற நிறைய படங்கள்ல கால் மட்டும் என் கால் நடிச்சிருக்கு. மற்ற எல்லாம் வந்து வேஷம் வேற ஆள் பண்ணியிருந்தா கூட எங்கள் வீட்டு பிள்ளையில வந்து ஷக்கீலா ரோல் வந்து நான் ஆக்ட் பண்ண வேண்டியது, என்னை செலக்ட் பண்ணிட்டாங்க. அதாவது துரதிருஷ்ட வருஷம் அப்போ வந்து நான் திருவருட்செல்வர்லேயும் என்னை புக் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால எனக்கு அங்கே டேட்ஸ் இருந்ததுனால இந்த படம் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஆனால் அது வந்து புரட்சி தலைவர் அவர்கள் ஞாபகம் வச்சு நம் நாடுல வந்து எனக்கு ஒரு நல்ல வேஷமும் கொடுத்து எனக்கு வந்து நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைங்களை அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டையும் கொடுத்து எனக்கு ரொம்ப நல்லது. இன்றைக்கும் வந்து அதை ஜனங்க கிட்ட திருப்பி திருப்பி போட்டு நல்லா வந்து ரீச் ஆகக்கூடிய ஒரு சாங்காக பண்ணாங்க. நான் பேசி முடிக்கிறதுக்குள்ள ஒரே ஒரு இங்கே ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து வைணவ மதத்தில் வந்து நாராயணருக்கு சொல்லுவாங்க. அதை நான் மாற்றி வந்து புரட்சி தலைவரை பற்றி பேசும்போது நாங்கள் சொல்வேன், எம்.ஜி.ஆர் அப்படின்னு சொல்றதுனால என்ன பயன் அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. உடனே அந்த ஆள் சொல்கிறான், சரி இங்கே வா, அங்கே ஒரு பன்னிக்குட்டி இருக்கு பாரு, அந்த பன்னிக்குட்டி காதுல போய் எம்ஜிஆர்னு சொல்லு. சரி இந்த ஆள் போய் சொன்ன உடனே பன்னி டக்குன்னு செத்து போகுது. ஐயோ என்ன அது பேரை சொன்னு செத்து போச்சே. நான் சரி அதை விட இங்கே வா, அங்கே ஒரு மாடு கண்ணு போட்டிருக்கு, அந்த மாட்டோட காதுல போய் சொல்லு. ஐயோ ஏதாவது ஆச்சுன்னா என்ன உதைப்பாங்க. இல்லை இல்லை நீ தைரியமா போய் அந்த மாட்டுக்கிட்ட சொல்லு. அந்த மாட்டு காதுல போய் எம்.ஜி.ஆர் அப்படின்னு மாடு செத்து போகுது. ரொம்ப பயந்துடுறாங்க, ஐயோ எல்லாரும் உதைக்க வராங்க. அப்ப சரி இங்க வான்னு ஒரு ராஜா வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க கூட்டிட்டு போய் அந்த குழந்தைகிட்ட சொல்லு, ஐயோ ராஜா என்ன சிரச்சேதமே பண்ணிடுவாரு, நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிதான் ஆகணும்னு அந்த குழந்தை காதுல எம்.ஜி.ஆர் சொல்லிட்டு ஓடும் போது அந்த குழந்தை டப்புன்னு கையை பிடிச்சிக்குது. எம்.ஜி.ஆர் சொன்ன ஒரே ஒரு காரணத்தினால பன்னியா இருந்த நான் பசுமாடா பிறந்தேன், பசுமாடா இருந்த நான் இன்னைக்கு ராஜாவோட குழந்தையா பிறந்திருக்கேன். இதை எதுக்காக சொல்றேன்னா, அப்படி ஒரு பண்புள்ள ஒரு மனிதர் எங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம். அவர்கிட்ட வந்து நடிச்சதும் சரி, இந்த மாதிரி சரோஜாக்கா மாதிரி அவங்களோட வந்து நாங்க வந்து வளர்ந்ததும் சரி, நாங்க செய்த புண்ணியம். ஏன்னா இன்னைக்கு வந்து எவ்வளோ ஹீரோயின்ஸ் நம்ம பார்க்குறோம், எவ்வளோ பாட்டு பார்க்குறோம், ஒரு தொப்புள் தெரியாம, ஒரு உள்கழுத்து தெரியாம, ஒரு இடுப்பு தெரியாம, அப்படி ஒரு கிளாமர்ல வந்து, அதாவது கனவு கண்ணி, கவர்ச்சி கண்ணி, என்ன பேர் வேணாலும் சொல்லலாம், ஆனா எதுலையுமே விரசம் இல்லாம இருந்தது. ஸோ உண்மை என்னன்னா, I am so happy. நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் நீங்க நடிக்க மாட்டேங்கிறீங்க? வேண்டாம் சாமி, வேண்டவே வேண்டாம். மாபெரும் கலைஞர்களோட நடித்த ஒரு பெருமையோடையே நான் இந்த பூமியை விட்டு விலக நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
படைத்தது. சென்னையிலே தமிழ் பட வரலாற்றிலே முதல் முறையாக 3 திரையரங்குகளில் வெள்ளி விழா ஓடி கேசினோ தியேட்டரில் 211 நாட்கள் ஓடிய மாபெரும் படைப்பு எங்க வீட்டு பிள்ளை. அந்த எங்க வீட்டு பிள்ளை பொன்விழாவிற்கு வருகை தந்த இந்த திரைப்படத்தில் மக்கள் திலகத்திற்கு ரத்னா அவர்கள் கதாநாயகியாக நடித்துள்ளார். அவர் இப்பொழுது நம்மிடையே ஒரு சில நிமிடங்கள் பேசுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஜெயந்தி சொன்ன மாதிரி நான் உங்களை பார்க்க தான் வந்தேன். திருடாத 50 வருஷம் விழாவுக்கு வந்தது அன்னைக்கு உங்களை எல்லாம் சந்தித்தேன். இன்னைக்கு மறுபடியும் அதே ஃபங்க்ஷனுக்காக எங்கள் வீட்டு பிள்ளைங்கிற ஒரு படப்பேர் மாறி உங்களை எல்லாம் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். எனக்கு எவ்வளவோ பேசணுன்னு இருக்கு, ஆனால் நான் ரொம்ப பேசினா அழுதுருவேன், அதனால என்ன பண்ணிக்கணும். ஜெயந்தி சொன்னாங்க மக்கள் திலகம் இப்போ நம்ம மத்தியில் இல்லைன்னு. அது ரொம்ப தப்பான விஷயம். அவர் எப்பவுமே இருப்பார் நம்ம மத்தியில். சகோதரி சரோஜா தேவியை பார்த்ததும் எனக்கு என்ன பேசணுன்னு கூட தெரியல. அவங்க அவ்வளோ நல்லவங்க. எனக்கு அறியாத வயசில் 15 வயசில் அந்த படத்தில் நான் நடிக்க வந்தேன். அப்போ அவ்வளோ ஆதரவாக அன்பு எனக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த தமிழ்நாட்டு மக்கள், மக்கள் திலகத்தின் மன்றம் எனக்கு கொடுத்த அன்பு ஆதரவு பார்த்தாலே, அதான் சொன்னேன், நான் ரொம்ப நேரம் பேசினா அழுதுருவேன், என்னை மன்னிச்சிடுங்க. ஜெய் ஹிந்த்.
மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர் அவர்களுடைய விழா வந்து நாங்கள் எப்பவுமே வருடந்தோறும் நடத்துவோம். நாடோடி மன்னன் படத்துக்கு பொன் விழா நடத்தணும். அப்புறம் திருடாதே படத்திற்கும் மிகப்பெரிய அளவில் விழா நடத்துகிறோம். இப்போ எங்கள் வீட்டு பிள்ளை திரைப்படம் வந்து தமிழ் பட உலகிற்கே ஒரு திருப்புமுனை அமைந்த படம். அந்த படத்திற்கு வந்து அம்மா சரோஜாதேவி அவர்கள் தலைமையில் எங்கள் வீட்டு பிள்ளை திரைப்படத்தின் மாபெரும் பொன் விழா இந்த நிகழ்ச்சி வந்து படப்பெட்டி நாங்கள் நடத்தியிருக்கிறோம். மேலும் வந்து புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆருடைய நூற்றாண்டு விழா அடுத்த ஆண்டு நாங்கள் தொடங்கி 2017ஆம் ஆண்டு வரை சிறப்பாக கொண்டாட முடிவு செய்துள்ளோம். உரிமைக்குரல் மாத இதழ் சார்பாகவும் பொன்மனச்செம்மல் ஸ்ரீ எம்.ஜி.ஆர் நற்பணி சங்கம் சார்பாகவும் இந்த விழா தொடர்ந்து நடைபெறுகிறது. இதுவரைக்கும் எங்களுடைய இந்த விழாக்கெல்லாம் ஒத்துழைத்த அனைத்து திரையுலக சார்ந்தவர்களுக்கும் எங்களுடைய புரட்சித் தலைவர் ரத்தத்தின் உடன்பிறப்புகளுக்கும் உரிமைக்குரல் மாத இதழ் சார்பாக நன்றியும் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க.
Okay, thanks.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். This is Atri signing off Shruti TV.